துபாயில் உள்ள சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் வருகின்ற நவம்பர் இருபத்தி ஒம்பது முதல் சத்வா பஸ் நிலையத்தை குளோபல் வில்லேஜ் பூங்காவோட நேரடியாக இணைக்கும் பேருந்து வழித்தடம் நூற்றி எட்டு உட்பட மூன்று புதிய பேருந்து வழித்தடங்களை இயக்க போகிறாங்களாம். ரூட் நூற்றி எட்டு வெள்ளி, சனி, ஞாயிறு பொது விடுமுறை நாட்கள் மற்றும் சிறப்பு நிகழ்வுகளின் போது இயக்கப்படும். மதியம் ரெண்டு மணி முதல் மறுநாள் அதிகாலை ஒரு மணி வரை கிடைக்கும். இந்த சேவையானது தினசரி ஒரு திசைக்கு பதினோரு சவாரிகள் செல்லும். பயண நேரம் அறுபது நிமிடங்கள் வரை ஆகுமா. மற்ற ரெண்டு புதிய வழிகள் F sixty three, J zero five. Route F sixty த்ரீங்கிறது Dubai metro feeder சேவையாகும். இது அல் கலீஜ் ஸ்ட்ரீட் மற்றும் நைஃப் ஸ்ட்ரீட் வழியாக அல் ராஸ் மெட்ரோ நிலையத்தை யூனியன் பேருந்து நிலையத்தோட இணைக்கும். அதே நேரத்தில் ரூட் ஜே ஜீரோ ஃபைவ் மிரா சமூகத்திற்கும் துபாய் ஸ்டூடியோ சிட்டிக்கும் இடையே நெசாமா டவுன் ஹவுஸ் வழியாக ஒரு இணைப்பை வழங்குது. அதே நேரத்தில் R T A November இருபத்தி ஒம்போதுலேருந்து சில பாதைகளை மாற்றியமைக்க போகிறாங்க. அதுபடி அபு ஹைல் பேருந்து நிலையம் மற்றும் யூனியன் பேருந்து நிலையம் இடையே இரண்டு திசைகளிலும் செயல்படும் வகையில் வழித்தடம் ஐந்து மாற்றியமைக்கப்பட போகுது. அதனால் இனி அல் ராஸ் மெட்ரோ நிலையத்திற்கு சேவை செய்யாது. மேலும் பிஸ்னஸ் பே மெட்ரோ ஸ்டேஷனில் முடிவடையும் வகையில் இரண்டு திசைகளில் செயல்படும் வகையில் ரூட் ஃபோர்டீன் சரி செய்யப்படும். அத்துடன் அல் குபைபா பேருந்து நிலையத்திற்கு பதிலாக கராமா பேருந்து நிலையத்தில் முடிவடையும் வகையில் ரூட் தேர்ட்டி த்ரீ சுருக்கப்படும். மேலும் ஜெபல் அலி பேருந்து நிலையத்தின் திசையில் பிஸ்னஸ் பே பகுதிக்கும் இரு திசைகளிலும் துபாய் மல்டி கமாடிட்டிஸ் சென்டருக்கு சேவை செய்வதற்கும் ரூட் நைன்டி ஒன் சரி செய்யப்படும். அரேபியன் ரான்ச்சஸ் மற்றும் துபாய் ப்ரொடக்ஷன் சிட்டி இடையே பயணத்தை விரைவுபடுத்த ஜே ஜீரோ டூ பாதை குறைக்கப்படும். துபாய் ஸ்டூடியோ சிட்டியில் நிறுத்தங்களை குறைக்கும் அதே வேளையில் ஸ்போர்ட்ஸ் சிட்டியையும் சேர்க்கும் வகையில் ரூட் ஜே ஜீரோ ஃபோர் சரி செய்யப்படும். அல் ஜூர்ஃப் ஹைட்ஸ் குழுமத்திற்கும் சேவை செய்யும் வகையில் route F three eight Etihad mall உள்ளடங்கும் வகையில் எஃப் த்ரீ நைன் பாதையும் சரி செய்யப்படும். அல் குபைபா பேருந்து நிலையத்திற்கு செல்லும் வழியில் டிஎம்சிசி மெட்ரோ ஸ்டாப்பில் சேவை செய்யும் வகையில் ரூட் எக்ஸ் நைன்டி டூ மாற்றியமைக்கப்படும். இதை தவிர முப்பது பேருந்து வழித்தடங்களை மேம்பாடு பண்ண போகிறாங்க.
அவைகளின் விவரம்:
Seven, thirteen D, fourteen, twenty A, twenty one A, twenty one B, thirty, thirty two C, thirty three, thirty four, forty three, forty four, sixty three E, sixty seven, ninety one, D H one, E seven hundred, F zero five, F zero seven, F twenty six, F twenty three, F thirty eight, F forty six, J zero one, J zero two, J zero four, J zero five மற்றும் எக்ஸ் நைன் டூ.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.